சரி கதவை சாத்து ரெடியாக நின்னேன். சரி இவங்க சொல்லினாலும் இந்த தடவை நம்ம கதவை திறந்துட்டு போய் நம்மளாவே ஒரு இடத்துல நின்று கேமரா ஃபேவருக்கு நின்று திரும்பிடுவோம். உள்ள போற கண்ணாடியை இது பண்ணி இப்படி திரும்புறேன், அந்த மேலேருந்து பேப்பர்லாம் கொட்டணும். அவங்க கொட்டலை, அதுக்கு என்ன திட்டினாங்க, பேப்பர் கொட்டாம இது போடல அப்படின்னாங்க. ரொம்ப அவமானமா இருக்குன்னு போய் நின்றுட்டேன். திரும்ப வந்தேன். வந்தோடனே அப்பதான் இவர் பிஜிலி அங்கேருந்து வர போல இருக்கு, அவர் இல்லை. அவர் வராதுக்கு என்ன திட்டினாங்க. சரி முடிவு பண்ணிட்டேன், இவங்க மொத்த டார்கெட் நம்மளை திட்டுறது மட்டும்தான். சரி திட்டிட்டு போட்டு நான் விட்டேன். கடைசியில எப்பயோ எடுத்த டேக்கே ஓகேவா. அதுக்கப்புறம் என்னை வச்சு வச்சு செஞ்சு விளாண்டுருக்காங்க, இவங்க திட்டி விளாண்டுருக்காங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே எனக்கு யூகே எனக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் வந்து தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அவர் அங்கே வெளில வரணும்ல, எப்படி இருந்தாலும் இங்கே அவர் என்ன வேணாலும் பேசலாம்டா, வெளில வரட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை.
காமெடியா.
ஆமாம்பா ஜாலியாக சொன்னம்பா, நம்ம பசங்க டீ குடிக்கும் போது சொன்னம்பா. இதை போய் யாரோ யூகே சொல்லிட்டாங்க. யூகே என்ன சொல்றாரு, அவரோட அசிஸ்டன்ட் ஒரு ஒருத்தரையா அனுப்பிச்சு விடுவார். நான் ரெடியா இருக்கேன், சிங்கிள் செஞ்சுக்கலாமா போய் கேளுன்னு. அவர் ஓரமாக உட்காந்துட்டு வந்து சிங்கிள் செய்யறதுக்கு கூப்பிட்றாருமாங்க. இல்லைங்க போங்க அப்படின்னு அனுப்பிச்சிருவேன். திரும்ப எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பேன், அங்கே வருவாங்க வந்து அண்ணன் ரெடியாக இருக்காரா, சட்டையை வந்து ரெடியாக இருக்காரா, சிங்கிள் செய்யணுமா, இல்லைங்க போங்க. ஸோ இது மாதிரி என்னை ரொம்ப பாடாப்படுத்தி என்னை செஞ்ச ஷூட்னா அந்த ஷூட்டு அது வெற்றிகரமாக முடிஞ்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர். ஸோ ஸ்க்ரீன்ல பார்த்தாச்சு. இப்போ லைன் அப்ல நிறைய படங்கள் இருக்கு. அண்ட் ட்ரிப் அப்படின்ற படத்துல வந்து ஷூட்டிங்லாம் போய் முடிச்சாச்சு.
ஆமாம்மா.
அண்ட் ரிலீஸ்க்கு வந்துட்டு அந்த படம் ரெடியா இருக்கு. அந்த படத்தை பத்தி சொல்லுங்க.
ஸோ ட்ரிப்பு வந்து சாம் ஆண்டன் இருக்காங்க இல்லையா, டார்லிங்லாம் எடுத்தாங்களா, அவங்களோட அசோசியேட் டெனிஸ் ப்ரோ, டெனிஸ் தான் எடுக்கிறாப்புல. ஸோ படம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி த்ரில்லர். தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு ஜானர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அப்படி தான் கேள்விப்பட்டேன்.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்குமா, எனக்கு கதையை சொல்லிட முடியாது, அதுக்காக சொல்கிறேன்.
ம், ம், ம்.
ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆந்திராவில் தான் ஷூட்டு.
ம்.
ஆந்திராவில் ஒரு புலி படம்லாம் எடுத்தாங்க இல்லையா, தலக்கோணான்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸ் ஒன்று, அங்கே இன்டெப்த் ஃபாரஸ்ட்டு.
ம், ம். ம்.
ஸோ அங்கே நெட்ஒர்க் கூட கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் ஷூட்டு.
ம்.
25 நாள் அங்கே தான் போணுச்சு.
ம்.
நான் சுனைனா இருக்காங்கல்ல, சுனைனா, யோகி பாபு அவங்க, கல்லூரி படத்தில் வச்சிருப்பார்ல வினோத் அவர், அப்புறம் ராகேஷ்னு ஒரு பையன், அப்புறம் மலையாளத்துலேருந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தவங்க.
ம். ம்.
ஸோ அது மாதிரி ஒரு டீமாக ஒரு கேங்காக கிளம்பி ஒரு ட்ரிப்புக்காக போகிறாங்க. ஸோ அங்கே போன இடத்துல ஒரு ஒருத்தராக செத்துக்கிட்டே வராங்க.
கதையை சொல்லிட்டு இருக்கப்பா.
இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, நீ கட் பண்ணிக்கோ.
ஆ. ம்.
ஸோ ஓவரால் நாங்கள் போய் உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம்.
ம்.
சூப்பராக இருக்குது.
ம்ஹ்ம்.
படத்துக்கு மியூசிக் டேரக்டர் இந்த சிவப்பு மஞ்சள் பச்சை பண்ணார் இல்லையா சித்துக்குமார். ஸோ அவர் தான் படத்துக்கு மியூசிக்கு.
ம், ம்.
ஸோ மொத்தமாக பாட்டு நான் டான்ஸ்லாம் ஆடிருக்கேன். எங்களுக்கு வந்து intro yeah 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 yeah.
ஓஹோ! இதுக்கு தான் வந்துட்டு டெய்லி டான்ஸ் பிராக்டிஸ் போயிட்டு இருந்தது இந்த படத்துக்கு. Right, right.
So அதில்
பயங்கரமா டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணி ஒண்ணும் மாற்றம் தெரியலையே.
ஏங்க மாற்றம் இங்கே தெரியாது, கால்கள்லையும் கைகள்லையும் தான் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம பிளாக் ஷீப்போட ப்ரொடக்ஷனில் இன்னொரு ஸ்கூல் படம் ஒன்று பண்ணுறோம்.
ம்.
ஸோ அதில் நம்ம எல்லாருமே நம்ம ஸ்கூல் பசங்கன்றதுனால நாங்கள் ஸ்கூல் பையனாக நான் நடிக்கிறேன். I am the 11th standard student you know.
ம்.
இதுக்கடையில் நம்மளோட டெனிஸ் ப்ரோ அடுத்தது ஒரு ஆமாம் சென்னை பேஸ்டு ஒரு இந்த வட சென்னை அந்த இதில் ஃபுல் ராவான ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று.
ம். ம்ஹ்ம். உங்களுக்கு ஏத்ததுதான் ஸ்டோரி.
ஆமாம்.
ம்.
ஸோ அது முடிச்சுட்டு ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கான டேக் ஆஃபும் ஆகிறதுக்கான வேலைகள் போயிட்டே இருக்குது. ஸோ எல்லாமே இந்த லாக்டவுன் முடிச்சுட்டு தான்.
ம்ஹ்ம். லைன் அப்ல வந்துட்டு நிறைய படங்கள் கையில இருக்கு.
நிறையா இல்லைங்க, ஏங்க வைத்திருக்கீங்க, 3 தாங்க இருக்கு.
ஏய் வயிறு ரொம்ப சந்தோஷமா பெருமையா சொல்றேன்.
சந்தோஷம். அதை அப்படியும் சொல்லலாம்.
ஆமா, இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம்.
இப்படி சொல்லலாம்.
அண்ட் என்னதான் வந்துட்டு ஃப்ரெண்டா இருந்தாலும் இன்னைக்கு உங்களோட பிஸி ஷெட்யூல்ல lockdown வெட்டி தானாலும் இன்னைக்கு ஏதோ ஷூட் இருந்தது அப்படின்றது எனக்கு தெரியும்.
No no no
அதெல்லாம் கேன்சல் பண்ணி நான் கூப்பிட்டேன்றதுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you.
thank you. And பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒன்றே ஒன்று தான். ஸோ மறக்காம ஃபிலிமி ஃபோக்கஸ் சேனலை Subscribe பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. Thank you so much, love you all.
Okay, இது மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸோட சக்சஸ் ஸ்டோரிஸ் தான் நம்மளோட எபிசோட்ஸ்ல வரும் வாரங்கள்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்மளோட ஃபில்மி ஃபோக்கஸ் சேனலை உடனே Subscribe பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணதோட பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிடுங்க.